வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எகிப்தின் எல்லைகளை கைப்பற்றிய ஐடிஎஃப் இருபது புதிய சுரங்கங்கள் கண்டுபிடிப்பு. நெதன்யாகுவின் ஆட்சியை கவிழ்க்க திட்டம், இஸ்ரேலிய அதிகாரிகள் சிக்கலில். அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவார், முஸ்லிம் மக்களிடம் துருக்கி அதிபர் சபதம். ரஃபாவில் தரைவழியாக முன்னேறும் ராணுவம், மூவர் பலி. ருத்ரம் ஏவுகணையை சோதித்த இந்தியா, நடுக்கத்தில் சீனா, கொரியா. காசா எகிப்து எல்லையில் பிலடெல்பி பாதை என்று அழைக்கப்படும் இடம் முழுவதிலும் செயல்பாட்டு கட்டுப்பாட்டை நிறுவியுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் புதன்கிழமை அறிவித்தது. இதுவரை டஜன் கணக்கான ராக்கெட் ஏவுகணைகள், தளங்கள் மற்றும் குறைந்தது இருபது எல்லையை தாண்டிய கடத்தல் சுரங்கங்களை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை மாலை ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளர் rear admiral Daniel Hagari Gaza எகிப்து எல்லையில் மொத்தம் பதினான்கு கிலோமீட்டர் வரை இயங்கும் இப்போது கைப்பற்றப்பட்ட நிலப்பகுதி ஹமாஸின் ஆக்சிஜன் குழாயாக செயல்பட்டது என்று கூறினார். தெற்கு நகரமான ரஃபாவையொட்டிய நடைபாதையில் ஐடிஎஃப் இதுவரை எகிப்துக்குள் செல்லும் சுமார் இருபது சுரங்கங்களை அமைத்துள்ளது என்றார். காசாவிற்குள் ஆயுதங்களை கடத்த ஹமாஸ் இதுபோன்ற சுரங்கங்களை பயன்படுத்துவதாக அறியப்படுகின்றது. இது இராணுவம் இப்பகுதியை கட்டுப்படுத்துவதால் இனி செய்ய முடியாது என்று ஐடிஎஃப் நம்புகிறது. சில ஏற்கனவே இடிக்கப்பட்டுள்ளன. சுரங்கங்களுக்குள் செல்லும் மேலும் எண்பத்தி இரண்டு சுரங்கப்பாதை தண்டுகள் பிலடெல்பி நடைபாதை பகுதியில் அமைந்துள்ளதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. மூத்த இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் யாயிர் லாபிட், லிபர்மன் மற்றும் கிடேன்சார் ஆகியோர் ஒரு கூட்டணியை உருவாக்கி பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்தை கவிழ்க்க ஒரு திட்டத்தை வகுத்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலில் நெதன்யாகுவின் அரசாங்கத்திற்கு எதிராக ஏற்கனவே போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. நெதன்யாகுவை பதவி விலகுமாறு புதிய தேர்தலை நடத்துமாறும் பெரும்பாலான மக்கள் போராட்டம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் அந்நாட்டு அமைச்சரவைக்குள்ளும் குழப்பங்கள் நீடிக்கின்ற நிலையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்தை கவிழ்ப்பது பற்றிய தகவல்களும் வெளியாகியுள்ளன. இதுபற்றி பிரதமர் நெதன்யாகுவிடமிருந்து எந்த ஒரு கருத்துக்களும் வெளிவரவில்லை. துருக்கி அதிபர் எர்டோகன் இஸ்லாமிய உலகிற்கு இஸ்ரேல் மீது கூட்டு முடிவை எடுக்க நீங்கள் ஏன் காத்திருக்கிறீர்கள்? நீங்கள் எதிர்வினையாற்ற இன்னும் என்ன நடக்க வேண்டும்? இதற்கு அல்லாஹ் நம் அனைவரையும் பொறுப்பேற்பான் என்று சத்தியம் செய்கிறேன் என மக்களுடனான ஊடக சந்திப்பின் போது கூறியுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆவி காசாவில் இறந்துவிட்டது. காசாவில் இனப்படுகொலையை தடுக்க முடியாவிட்டால் அதனால் என்ன பயன்? இந்த இனப்படுகொலை மிருகத்தனம் மற்றும் காட்டு மிராண்டித்தனம் நெதன்யாகு மற்றும் அவரது குற்றவியல் வலையமைப்பு கட்டுப்பாட்டை மீறும் முன் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். காசா மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு இஸ்ரேல் உடன் அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் மற்றும் அதன் கைகள் ரஃபாவில் அப்பாவி மக்களின் இரத்தத்தால் கரைபட்டுள்ளன.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஏழு மாதங்களை கடந்து தீவிரமாக நடந்து வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலில் காசாவின் பெரும்பாலான நகரங்கள் சின்னாபின்னமாகிவிட்ட நிலையில் ஹமாஸ் அமைப்பின் கடைசி கோட்டையாக கருதப்படும் ரஃபா நகரில் இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தீவிரமாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பை மீறி ரஃபா நகரில் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக ரஃபா நகரில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் அறுபதிற்கும் மேற்பட்டோர் கொன்று குவிக்கப்பட்டனர். இந்நிலையில் ரஃபா நகரில் தரைவழி தாக்குதலில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேல் வீரர்கள் மூன்று பேர் கண்ணிவெடியில் சிக்கி பலியானதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் மூன்று வீரர்கள் படுகாயம் அடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் சூர்பேஸ் முப்பது எம் கே ஒன் போர் விமானத்தில் இருந்து Rudram two air to surface ஏவுகணையை இந்தியா புதன்கிழமை வெற்றிகரமாக சோதனை செய்ததாக அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. விமான சோதனை அனைத்து சோதனை நோக்கங்களையும் பூர்த்தி செய்தது எனவும் உந்துவிசை அமைப்பு மற்றும் கட்டுப்பாட்டு மற்றும் வழிகாட்டுதல் வழிமுறையை சரிபார்க்க முடிந்தது எனவும் பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருந்தது. ருத்ரம் டூ என்பது உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட காற்று ஏவப்பட்ட ஏவுகணை அமைப்பு. இது பல வகையான எதிரி சொத்துக்களை தாக்குவதற்கு காற்றில் இருந்து மேற்பரப்பு பாத்திரத்திற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெற்றிகரமான சோதனை ஆயுத படைகளுக்கு ஒரு படை பெருக்கியாக ருத்ரம் டூ அழைப்பின் ருத்ரம் டூ அமைப்பின் பங்கை பலப்படுத்தியுள்ளது என கூறியுள்ளார். இந்த மாத தொடக்கத்திலேயே மே முதலாம் தேதி டார்பிடோ அமைப்பின் சூப்பர்சோனிக் ஏவுகணை உதவியுடன் வெளியீட்டை இந்தியா வெற்றிகரமாக சோதித்தது. அதற்கு முன்னர் தெற்காசிய நாடு நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணையின் புதிய பதிப்பை வெற்றிகரமாக சோதனை நடத்தியது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.